ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். கதிரேசனுக்கு இதுக்கு மேலேயும் அசிங்கம் தேவைதாங்க. ரொம்ப ஓவராக ஆடிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின் செம பதிலடி கொடுத்ததை பார்க்கறதுக்கு இன்றைக்கி ப்ரோமோ பார்க்க செம ஹாப்பியாக இருந்ததுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வெண்பா குட்டி ரொம்ப அம்மா மேலே அன்பு வச்சுருக்காங்க. அவங்க எப்பயுமே தான் நினைக்கிறப்பெல்லாம் கூடவே இருக்கணும் அப்படின்ற நிலையில் சொல்கிறப்ப நம்ம ஹீரோயின் ஸ்ட்ராங்காக நீ கவலையே படாத, அம்மா எல்லா டைமும் உன் கூடயே தான் இருப்பேன், நீ நினச்ச மாதிரி சந்தோஷமாக இரு, எப்பயுமே அம்மா உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு பேசுகிறாங்க. இது எவ்வளோ நாளைக்குன்னு பார்ப்போம் அப்படின்ற நிலையில தான் வந்து ரஞ்சிதாவும் சரி போதும் பொண்ணும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இந்த நிலையில சம காண்டோட வராரு. ஏன்னா கல்யாணன்ற விஷயம், தான் பேத்தியோட நிலைமை இதெல்லாம் தெரிஞ்சு செம கோவத்தோட விஜய்னு வராரு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இங்கே பாரு, நான் உன் மேலே செம காண்டில் இருக்கேன், ஒழுங்கா ஒதுங்கிக்கோ, நான் விஜய் கிட்ட தான் பேசணும் அப்படின்ற நிலையில வந்து கதிரேசன் செமையா கோவப்படுறாரு. ஆனால் நம்ம ஹீரோயின் சும்மா விடுவேன், நில்லுங்க, உங்களுக்கு ஒரு தடவை வாங்கிக்கிட்டது பத்தாதா, உங்கள் பொண்ணு நீங்களும் செமையா மூக்கறுத்த மாதிரி அசிங்கப்பட்டீங்க, இன்னும் நீங்கள் திருந்த மாட்டீங்களா, ஏன் இப்படி வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒழுங்கா கிளம்பி போயிடுங்க, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதைன்னு சொல்லிட்டு மானாவாரியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ மட்டும் என்னை தடுத்த இங்கேயே உன்னை கொன்று போட்டுருவேன் பார்த்துக்கோ அப்படின்ற லெவலுக்கு கதிரேசன் பேச, அதுக்கெல்லாம் நம்ம ஹீரோயின் வந்து அசைவாங்க அப்படின்றலாம் எதிர்பார்க்கவே முடியாது. செமையாக லெஃப்ட் அண்ட் ராங் வாங்கி விட்டு கதிரேசனை அசிங்கப்படுத்தி அனுப்ப தான் போகிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா, என்ன ரஞ்சிதா இப்படியெல்லாம் இறங்கிட்டீங்க அப்படின்ற நிலையில முழுசாக சமவெள்ளியாக மாறிட்டீங்க அப்படின்னு தான் தோணுது. அவங்க சொன்னபடியே வந்து காசுக்காக அழகாக வந்து ஒரு பொம்மையை பொம்மையில் பாம் செட் பண்ணி கொண்டு வந்துட்டானுங்க அந்த ரவுடி ஆளுங்க. ஸோ அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இங்கே பாருங்கள், இந்த பொம்மையை நீங்கள் எந்த பர்சனோ அந்த பர்சன்ட்டை மட்டும் கொடுத்துட்டா போதும், மற்றது எல்லாமே வந்து வேலை முடிஞ்சது, நீங்கள் எதை பற்றி யோசிக்க வேணாம், இந்த பிளான் பக்காவாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பொம்மையை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ரிமோட் கண்ட்ரோலாக கொடுக்குறாங்க. ஸோ வில்லித்தனத்துக்கு இருக்கிற லுக்கோடையே வந்து ரொம்ப செம ஹாப்பியாக வந்து அந்த ரிமோட்டை தூக்கி போட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் கையால் தாண்டி உன் கதை காலி அப்படின்ற நிலையில வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.